சிம்ம ராசி மகம் பூரம் உத்தரம் மூன்று இருக்கு. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கும். சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு சூரியன் அப்படியே டாப்பாக வரணும், அப்படியே இருந்து என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடியவா சிம்ம ராசியில் இருந்துட்டு இருக்கவா. சிம்மத்தில் இருக்கிறவாளுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஃபேமிலி லைஃப்பில் வரும். ஒரே இடத்துல இருந்தாலும் பிரிவினை இருக்கிற மாதிரியே ஒரு டிஸ்டன்ஸ் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். சிம்ம லக்னம் எல்லாம் பிரமாதமாக சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருந்துட்டு இருக்கும். மிதுன இதுக்கு எப்படி ஒரு விஷயத்தை சொன்னால் டக்குன்னு திருப்பி எடுத்துக்கிறேன். சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருந்துட்டு இருப்பாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பிறப்பு பலன் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப அழகா சொல்லிட்டு வரீங்க. கடகராசி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
சிம்ம ராசி மகம் பூரம் உத்தரம் மூன்று இருக்கு. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கும். சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு சூரியன் தான் அதுக்கு அதிபதி. சூரியன் போது ஒரு அந்த கம்பீரம் அப்படின்னு சொல்லுவாள். சில பேர் வெளியில் பார்க்க ஸ்ட்ராங்காக இருப்பாள், மனசுக்குள்ளே அப்படியே பயந்துன்னு இருப்பாள். சில பேர் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிற வரைக்கும் அப்படியே யோசிப்பா. முடிவு எடுத்துட்டான்னா அதான் கட் அண்ட் ரைட் அப்படின்னு இருக்கக்கூடிய வாளாக இருப்பாள். மல்டிபிள் ஒர்க் இவங்க பண்ணணும், இல்லைன்னா வேலை இல்லாமல் இருக்கிறதுல நிறையா பேர் சிம்மராசியில் இருப்பாள். நிறைய ஆசைகள் இருக்கும் வாளுக்குள்ள. நிறையா சம்பாதிக்கணும் ஆசை, அப்படியே ஜாலியாக இருக்கணும், அப்படியே ஆஹா அப்படியே சுகபோகமாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள். பதவி மேலே ஆசை இருக்கும், நல்ல பதவி, பேர், புகழ், சும்மா இருக்கக்கூடாது சார், நம்ம இதுலேயே டாப்பாக வரணும், அப்படியே இருந்து என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடியவா சிம்ம ராசியில் இருந்துட்டு இருக்கவா, சிம்ம லக்னத்தில் இருக்கவா. இவங்களுக்கு பண வரவுகள்லாம் ஏற்படும். குறிப்பாக எஜுகேஷன், லைப்ரரி, ஸ்டேஷ்னரி, புஸ்தகம், tuition centre, computer, online, IT, telecom, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், AGI, இது போன்ற பல்வேறு விஷயங்கள்ல இவங்க ரொம்ப நாலேஜபிளாக இருப்பாள். பேச ஆரம்பித்தாலும் லெக்சர் கொடுத்தாங்கன்னா முடிஞ்சுது. அதாகப்பட்டது என்னென்னா ஆக்சுவலி அப்படின்னு ஆக்சுவலி ஆரம்பித்தா அதாகப்பட்டதுன்னா முடிஞ்சுது. அப்படியே லைனாக எல்லாத்தையும் சொல்லிவிடுவாள். அதாவாட்ட இருக்கக்கூடிய பேச்சு திறமைகள். ஒரு பொருளை 100 ரூபா பொருளை 1000 ரூபாய்க்கு விற்றுடுவா, பேசி அதை சரி பண்ணி விற்றுடுவா. நியாய தர்மம் சில நேரங்களில் பார்ப்பாங்க.
ராஜாவை போல் மனம் இருக்கும்னு சொல்லுவாங்க சிம்மத்துக்கு மட்டும். அப்படி ஒரு எண்ணங்கள் அவங்கக்கிட்ட இருக்க தான் செய்யும். பிரயாணங்கள்லாம் ஜாலியாக பிரயாணம் பண்ணுவாள். தம்பி தங்கையை நன்னா வச்சுக்கணும்னு நினைப்பா. அவளும் வசதியாக இருப்பாள். நிறையா விஷயங்கள் பிடித்தமான பொருள் இருந்தால் 1000 ரூபாய்க்கு 10,000 ரூபா கொடுத்து வாங்குறத கூட ரெடியாக இருப்பாங்க. சிம்மராசி, சிம்ம லக்னம். வீடு, இடம், பொருள் சுற்றிலும் தோட்டம் வைப்பா. செடி கொடிகள் ஆபரணம் அவங்க வீட்டில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்காத செங்கல் மாதிரி இருக்கக்கூடிய இடம் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சிம்மராசி நண்பர்களுக்கு குழந்தைகள் நல்ல தலையெடுத்து அவங்கள நல்ல வசதி வாய்ப்போட பதவி பேரோட வைக்கணுங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருப்பாள். உற்றார் உறவினருக்கு உதவி செய்வா. அவாட்ட ஃபோன் பண்ணி பேசுவா, எப்படி இருக்கல என்ன நல்லது கெட்டுக்கிறோமோ இல்லையோ கெட்டது கலந்துக்கணுங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருப்பாள். அதே போன்று வேலை வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை ஆட்கள்கிட்ட உட்காந்து நன்னா பேசுவார். நிறையா திருமணங்கள்லாம் செய்து வைப்பாங்க. திருமண காரியங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவாள். வேலை வாய்ப்புக்கு உதவி பண்ணுவாள். படிப்புக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. சிம்மத்தில் இருக்கிறவாளுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஃபேமிலி லைஃப்பில் வரும். ஒரே இடத்துல இருந்தாலும் பிரிவினை இருக்கிற மாதிரியே ஒரு டிஸ்டன்ஸ் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். சிம்ம லக்னம், சிம்ம ராசி. சில காரியம் மங்களகரமான காரியம்லாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு வேணால் போய்க்கலாமா அப்படின்னு டக்குன்னு எடுத்த உடனே இந்த கோயில் காரியம் நல்ல விஷயம்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு 10% நெகட்டிவாக பேசி அதுக்கப்புறம் அது சாதாரணமாக அமையும். அப்பா பார்த்தீங்கன்னா கோவக்காரராக இருப்பார். அப்படிங்கிற மாதிரி கோவக்காரராக இருப்பார். அதே மாதிரி அம்மா எல்லா விஷயத்தையும் டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு தலைவியாக வீட்டில் இருப்பாங்க. அப்பா அம்மாவுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வந்து போகும். சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க தொழில் பார்த்துட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டாண்டர்டாக பண்ணணும், சும்மா சாதாரணமாக பண்ணக்கூடாது. இந்த கார்ப்பரேட்டாக பண்ணணுங்கிற ஒரு எண்ணங்கள்ல நிறையா இருக்கும். ரியல் எஸ்டேட்லாம் பேசுகிறவா அப்படி தான். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், துணி சம்மந்தமாக, கார்மெண்ட் சம்மந்தமாக, உணவு சம்மந்தமாக, ஸ்நாக்ஸ் சம்மந்தமான, கேக் ஷாப் சம்மந்தமாக, வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய தொழில்கள், வரைபடங்கள், ஆர்டிஸ்ட்டு, இதெல்லாம் பிரமாதமாக சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருந்துன்னு இருக்கும். மிதுன இதுக்கு எப்படி ஒரு விஷயத்தை சொன்னால் டக்குன்னு திருப்பி எடுத்துக்கிறேன். சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருந்துன்னு இருப்பாங்க. அதே சமயத்தில் பேச்சில் திருப்தி அடைவா. ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா எப்படி நடந்துச்சா <laughs> அப்படின்னு சொல்லி அதில் ஒரு திருப்தி அடைவா. தாய் மாமா அத்தை அவங்களுடைய குணாதிசயங்கள் உங்களுக்கு அப்படியே இருக்கும். பாசங்களும் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து இவங்களுக்கு பல்நாடாக வெளிநாடு வெளியூர், வெளிநாடுகள் வெளியூர்கள் இவங்க போகிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க.
சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருக்கும். வெளிநாடு வெளியூரில் போகிறதுக்குண்டான ஆசைகள் இவங்களுக்கு நிறையா இருக்கும் சிம்மராசி சிம்ம லக்னத்தில். அதே மாதிரி எண்ணங்களில் நிறைய அப்படி தொலைதூர பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனோபாவங்கள். கொஞ்சம் உடம்புல சில பேர் கத்தி அறுத்தா கூட பயப்பட மாட்டா, ஊசியை காமிச்சா பயந்துடுவா. ஐயோ எனக்கு ஊசி டாக்டர்கிட்டலாம் போக மாட்டேன்ப்பா, பிளட் எடுக்கிறாளா அப்படின்னு சொல்லி அவாட்டேருந்து ஊசி கீசி போடுறதுக்குள்ளே அவள் படுற பாடு. அந்த மாதிரி அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாராவது புகழ்ந்து பேசினா அப்படியே மனசுக்குள்ளே சிரிச்சுப்பா, ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ளே இருக்கும். எல்லா ராசிக்கும் இருக்கும். அதில் சிம்மராசி சிம்ம லக்னத்தில் இருக்கிறவாளுக்கு நல்லா 4 பேர்த்து முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம லக்னத்தில் சிம்மராசி அன்பர்கள் இருப்பா. பாசத்தில் பொலிவா, கணவன்னா மனைவி பேரில், மனைவினா கணவன் பேரில், புரிஞ்சுதோ புரியலையோ, அவள் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாலோ புரிஞ்சோ, நம்ம நம்ம கடமையை செய்யணும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய திருமண மண்டபம், வீட்டில் ரெகுலராக வருமானம் வர்றது, ரெகுலராக ஒரு வருமானம் வரும்படி வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இவர்கள் நிறைய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் அவங்கவுங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல காரியம், ஆனால் பின்னாடி பேசுவாள். இப்போ ஒரு 2.5 வருஷம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க வணங்கக்கூடிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் போயிட்டு வர்றது, மாத சிவராத்திரி கிரிவலம், பிரதோஷ வழிபாடு பண்ணுறது, திங்கக்கிழமை சோமவாரம் சிவபெருமானை நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இப்படி சிவபுராணம் படிக்கிறது, 4 பேருக்கு சொல்லித்தர்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உளவார பணி, சிவாலயங்களுக்கு சென்று உளவார பணி பண்ணுறது இவங்களுக்கு ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பவுமே அப்பா பேர் எடுக்கிற மாதிரி, மூதாதையர் மாதிரி, தாத்தா மாதிரி இருக்க, அப்பா மாதிரி இருக்க, பெரியப்பா மாதிரி இருக்க, சித்தப்பா மாதிரி, அது எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். தலைநகரம், பூர்வீக இடம், இது போன்ற இடங்கள்ல இருப்பாங்க. சில பேர் கோயில் பரிவட்டம் கட்டுறது, இந்த கோயிலில் இவங்க தான் மெயின் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சில பப்ளிக் சம்பந்தமான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுறதுல சிம்மராசிக்கு மிஞ்சி யாருமே கிடையாது. அந்த கம்பீரம் அவர்கள்ட்ட எப்போவுமே இருந்துருக்கும். ஆனால் மனதளவில் ரொம்ப லேசான மைண்டு, ஐயோ விட்டு கொடுத்து போயிடுவான். அவாட்ட ஒரு வம்பு பிரச்சனை வந்ததுன்னா அதை விடவே மாட்டான். சிம்மராசி அன்பர்களுக்கு எப்போவுமே ஸ்திர ராசின்னு பேர். எப்பவுமே ஸ்டாண்டர்டான விஷயந்தான் பிடிக்கும். சும்மா பொய் சொல்லி அப்படி இப்படி உழப்புறதெல்லாம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கணும், அதுதான் அவளுக்கு பிடிக்கும். இப்படி தான் சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் இருக்கிறவாளுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள். இதில் நிறைய பேர் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த குணாதிசயங்கள் இருக்கக்கூடியவங்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் நிறைய சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவா, மாடு தோட்டமெல்லாம் வச்சுட்டு இருக்கவங்களே இவங்க இருக்கிறவங்க நிறைய நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரு இடத்த விட்டு அவ்வளோ சீக்கிரம் மாற மாட்டாங்க.
30 வருஷமாக இங்கே தான் இருக்கேன், 10 வருஷமாக இங்கே தான் இருக்கேன் அப்படி இடமாற்றம் அடிக்கடி பண்ணாலே அவளுக்கு பிடிக்காது. ஃப்ரெண்ட்ஷிப் விடமாட்டா, ரொம்ப லிமிட்டடான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பா. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இவங்களுக்கு இருக்கும். அட்டாச்ட் ஆக மாட்டா, ஆனால் ரொம்ப பாசம் பிரியமாக இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். அதை நம்மளால் பார்க்க முடியும். மகா நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், கேது, சுக்கிரன், சூரியன். சூரியன் தான் அதுக்கு அதிபதி, ராசியாதிபதி. தன்னுடைய சொந்த நாதனுக்கே இடம் கொடுத்த ஒரு அற்புத சக்தி கொண்டவர் தான் யாருன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி.
ரொம்ப அழகா தெளிவா சிம்ம ராசி நேயர்களுக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்தீங்க சார். நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மகேஷ் ஐயர் சார் வந்து காசி யாத்திரை ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மூலமா காசி யாத்திரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க யாரெல்லாம் காசிக்கு போகணும், கயாக்கு போகணும், பிண்ட தர்ப்பணம் பண்ணணும் இப்படிலாம் ஆசைப்படுறீங்களோ மறக்காம வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த காசி யாத்திரை பயணத்துல நீங்களும் கலந்துக்கோங்க. உங்க உறவுகளுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.